தொழில் சரியில்லாமல் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கே வந்து கிடக்க பாருங்க. கரப்புறமாக வந்துட்டோம். அதுவும் கப்பல் ஹார்பர்கிட்ட வந்திருக்காங்க. கிடக்கிற கப்பல் ஹார்பர் இருக்கு தெரியுதா? அந்த கப்பல்லாம் கிடக்கா? கப்பல்லாம் கிடக்கு பாருங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க இந்த மாதிரி நம்மளுக்கு பகல்ல ஸ்குட்டு பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பிள்ளை பிடிச்சி போட்ட ஸ்குட்டு ஸ்குட்டா பிடிச்சிருக்கு. நீ பிடிச்சியா இல்லையாடா? இந்த பாக்ஸ் எடுக்க நீ பிடிச்சதா? எங்க இங்கே நம்ம ஸ்குட்டு ஸ்குட்டு பிடிச்சிருக்காப்புல ஒத்த கட்டை போட்டு. நைட்டில் வந்து ஒரு பத்து கட்டை ப பன்னெண்டு கட்டை ஸ்குட்டு கட்டை போட்டு பிடிப்போம். இதே மாதிரி கட்டை தான். இப்போ ஒத்த கட்டையை போட்டு பகலில் ஸ்குட்டு பிடிச்சிருக்காங்க. இன்னொன்று பிடிச்சி காட்டுங்க லைவா. இப்போ தலைவர் பிடிச்சி போட்ட ஸ்குட்டை பாருங்க, இந்த ஆளு பாருங்க. இதில் இப்போ பிடிச்சி போட்ட ஸ்குட்டு. என்ன நீ பிடிச்சியா? அண்ணன் பிடிச்சிட்டாங்களா? மறுபடி மறு அது அது வருது இருக்கு. மெது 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 அத்திரமே அத்திரம் அத்திரம் மெது மெது. ஏ செல்லு ஐயோ செல்ல மையடிக்கா இருக்கு. இந்த சைஸுக்கு மையடிக்கிறீங்க. அத்து கிலோ விழுந்துடாம வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. இங்கே இருக்கு இந்த கட்டையை பற்றிலங்க கரெக்டாக இறால் மாதிரி இருக்கா? இந்த கட்டையை பயன்படுத்தி தான் ஸ்குட்டை பிடிக்கிறோம். பகல்லே பிடிச்சிக்கிறோம். எப்போ நைட்டு தான் அதிகமாக பிடிக்கும், இப்போ பகல்லே பிடிக்கும். பாடு சரியில்லைங்க. இந்த பொடி ஸ்குட்டையெல்லாம் வச்சு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. அதனால் பகல்லே புள்ளி தூங்காம என்ன தம்பி பிடிச்சின்னு சொன்னால் அவருக்கு தட்டி போயிட்டு வரல.
அது உள்ள
அது போட்டியா பார்க்கல. எந்த ஸ்குட்டு சின்ன பெருசா அந்த அவருக்கு தம்பி பிடிச்சி இப்போ பிடிச்சிருந்துங்க. நான் பிராகையில் இந்த வீடியோ எடுக்கும்போது இருந்து ஸ்குட்டை பிடிச்சி இன்னொன்று வருது. அடே மெது வர்றா மெது வர்றா இல்லை என்ன காட்டிக்கிறேன். இரு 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 இரு. இங்கே எங்கே ரோடு என்ன போகுது? அது வருது இருக்கு. மைய கலக்கிட்டே வருது பார்த்தீங்களா? இந்த மெதுவத்துக்கு அத்திரம கொண்டு அத்திரம. ஏ வந்துட்டு வந்துட்டு காற்று நல்லா டைட்டுங்க. என் தம்பி ஸ்குட்டை மடக்கிட்டான். தம்பி இப்போ பிடிச்ச ஸ்குட்டை காட்டுறேன். ஏற்கனவே பிடிச்ச ஸ்குட்டு இப்போ பிடிச்ச ஸ்குட்டு. உயிரோடு இருக்கும்போது இப்படி இருக்கு பாருங்க. அது இறந்த பின்னாடி பார்த்தீங்களா வெள்ளடின்னு ஆகிட்டு வருங்க. இந்த கூந்தலை வச்சு தான் அந்த கட்டையை பிடிச்சிருவாரு. அதோட அந்த கட்டையில் இருக்கிற முள்ள அடி அடிக்கிறோம். I am very sorry. உங்கள் லைஃப்பில் விளையாண்டதுக்கு நாங்கள் வாழணுமே என்ன செய்ய.
அது ஓட்டு.
பிடிச்சிட்டியா வருதா? தம்பி மறு ஒன்று பிடிச்சிட்டாரா? கிளப்பு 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 கிளப்பு. உள்ள வருது வருது ரோப்பு.
எங்கே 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 கையில் வேறு ஈரப்பட்டு சூம் பண்ண முடியாது. ஏ தூக்கு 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 தூக்கு. உன் கட்டை கட்டுறா, அவங்க வச்சுக்க அதே கட்டானே. இங்கே பாருங்க, இன்னொரு ஸ்குட்டு இதில் இவன் என்ன கட்டை யூஸ் பண்ண பாருங்க. இந்த கட்டை பற்றி அழகாக இருக்குங்க. இந்த கட்டையில் நல்லா பிடிக்கும். பகல்லே ஸ்குட்டு இன்னைக்கு தாங்க அதிகமாக பிடிக்குது. ஆச்சரியமாக இருக்கு. எங்களை வாழ வைக்கிற தெய்வமே நிறைய வா. கட்டி போடுறா தம்பி. இதோட எண்ணிக்கை மூணாச்சு. ஏற்கனவே பிடிச்சது இந்த மூணு, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இப்போ ரீசனாக வந்து இது ஒரு செட்டு. ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ நான் வீடியோ எடுத்துக்கல, மூணு ஸ்குட்டு பிடிச்சிருக்கேன். என்ன பரவாயில்ல, உங்கள் நிலவரம் சரியில்லையா? தம்பி வெளுத்து வாங்குறான். தம்பி ஒரு நிமிஷத்துல மூணு ஸ்குட்டு பிடிச்சிருக்கான், ரெண்டு நிமிஷத்தில்
பிடிக்குது.
பிடிக்குதா? சரி, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மறக்காமல். அப்படியே இந்த லைக் பட்டனை மறந்துடாம அமைக்கி கொடுங்க. அப்புறம் பெல் பட்டனு அதையும் மறக்காம அமைக்கி கொடுங்க.